நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சுழற்சியானது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பரப்பில் நிலவி கொண்டிருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். அதனால தான் இலங்கையினுடைய தெற்கு கடலோர மாவட்டங்களிலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான் குறிப்பிட்ட சொல்லியிருந்தேன். தற்சமயம் பார்த்தீங்கன்னா இலங்கையினுடைய தெற்கு கடலோர பகுதிகளிலும் ஆங்காங்கே சில இடங்களில் மிக சிறப்பாக கிழக்கு திசை காற்றானது ஊடுருவி மழை மேகங்கள் அந்த கடலோர பகுதிகளுக்கு மிக நெருக்கத்தில் அணிவகுத்து நிற்பதை பார்க்க முடிகிறது. நான் அந்த சேட்டலைட் இமேஜை கூட இணைக்கிறேன், நீங்களே வந்து பாருங்கள். உங்கள் பகுதியின் நிலவரத்தை இங்கே கூட பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்கள் ஒருவேளை இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளில் இருந்தீங்கன்னா. அது மட்டும் அல்லாது தமிழக தென் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. மண்டபம் மாதிரியான இடங்களில் அதற்குள்ளாக நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக நமக்கு டேட்டா எல்லாமே கிடைத்திருக்கிறது. இது வந்து காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நேரம் இரவு பதினொன்று பதினாலு ஆகிறது. இந்த நேரத்தில் இந்த காணொலியை நான் இங்கே பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். இந்த நேரம் வரையில் பார்த்தீங்கன்னாக்கா மண்டபம் பகுதியில் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்குது. வேறு சில பகுதிகளின் மழை அளவுகளும் நமக்கு வந்து கிடைத்திருக்கிறது. இப்போ இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் மழையானது குறைந்திருக்கக்கூடும். மீண்டும் இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் என்றிலிருந்து மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கன்னா ரொம்ப நாள்லாம் கிடையாது. நாளைக்கு, அதாவது நாளைக்கும் இன்னைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பதே ஒரு நாற்பது நிமிடங்கள் நாற்பத்தைந்து நிமிடங்கள் தான் இருக்குது. இப்போ பதினாலாம் தேதி அன்று மாலை மற்றும் இரவு நேரம் முதல் மீண்டும் இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கலாம். அதன் பின்னர் பதினைந்தாம் தேதி வாக்கில் டெல்டாவிலும் சில இடங்களில் வலுவான மழை பதிவாக தொடங்க வாய்ப்புகள் இருக்குது. காரைக்கால், நாகப்பட்டினம் மாதிரியான மாவட்டங்களில் கூட நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். மயிலாடுதுறை மாவட்டத்திலும் பதினைந்து பதினாறாம் தேதி வாக்கில் மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த நாட்களில் ஏதேனும் சில நாட்களில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகளில், கடலூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட என வடகடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் வலுவான மழை பதிவாகவும் வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடுதலாக இருக்கிறது. இதுவும் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ரொம்ப நாளைக்கு முன்னாடியில இருந்தே இது தொடர்பான விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். இந்த சுற்று வடகிழக்கு பருவமழை தொடர்பாக இப்போ நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய சில பகுதிகளின் மழை அளவுகளை பார்த்து விடலாம். இப்போ கொஞ்ச நேரத்திற்கு முன்பு வரையில் நான் பார்க்கும்பொழுது மண்டபத்தில் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பாம்பனில் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், குன்னூர், இது வந்து குன்னூர்னு உடனே நீங்கள் வந்து நீலகிரி மாவட்டத்திற்கு விடாதீங்க, இது வந்து சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே முப்பத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. சித்திரக்கோட்டை ராமநாதபுரம் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். அதே போல் காக்குடி, இதுவும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதி தான், அங்கே இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அடையாறில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை. அதே போல் வேளச்சேரியில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை.
செந்துறை திண்டுக்கல் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழை. இது வந்து அரியலூர் மாவட்டம் செந்துறை கிடையாது, திண்டுக்கல் மாவட்டம் செந்துறை. அதே போல் கொடிக்குளம், இது ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, அங்கேயும் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. ஸோ நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறத நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. மேற்கு மாவட்டங்களில் ஆக்சுவலாக ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்ப பெரிய அளவில் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்குது. அதாவது இன்னைக்கு இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்குமாங்கிறது கொஞ்சம் சப்ஜெக்டிவான விஷயம்தான். கோயம்புத்தூர் மாதிரியான மாவட்டங்களில் கூட சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பார்க்கலாம் நெக்ஸ்ட் ஃபியூ ஹவர்ஸில் மழை பதிவாகுதா அப்படிங்கிற மாதிரி. அப்படி இல்லை என்றாலும் நாளைக்கு வந்து மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. கோயம்புத்தூர், திருப்பூர் மாதிரியான மாவட்டத்தில், கேரள மாநில பகுதிகளில் மழையானது பதிவாகும். நாளைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தென் மாவட்டங்களில், தென்கோடி மாவட்டங்களில் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகள் போன்ற இடங்களில் மழையானது பதிவாகக்கூடும். ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்க தான் போகிறது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைய இருக்கிறது. ஸோ இந்த சுற்றுலா எந்த அளவிற்கு மழை கிடைக்குதோ அதை நம்ம அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். பத்தொன்பதாம் தேதி வாக்கில் உருவாக இருக்கக்கூடிய சுழற்சி தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு அது தொடர்பாக பெரிய அளவில் நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் முன்வைக்க விரும்பலை. மாதிரிகள் ஒவ்வொரு ஓட்டத்தின் பொழுதும் அதனுடைய லேண்ட்ஃபால் லொக்கேஷனை மாற்றிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி அது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வானிலை ஆய்வு மையமும் அதிகாரபூர்வமான இன்ஃபர்மேஷன்ஸை வழங்கியிருக்கிறாங்க. ஏன்னா கண்டிஷன்ஸ் எல்லாமே ஃபேவரபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. சரி, பார்க்கலாம். சுழற்சி முதல்ல வரட்டும், வந்தால் தான் நம்மளுக்கே ஒரு கிளியர் பிக்சர் வந்து தெரியும். பதினெட்டாம் தேதி வாக்கில் இல்லை பத்தொன்பதாம் தேதி வாக்கில் நம்ம அந்த சுழற்சியினுடைய நகர்வுகள் தொடர்பாக சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம். நான் வந்து ஒவ்வொரு வீடியோவையும் அப்படி இந்த ஆங்கிள், அந்த போர்ட்ரேட் மாதிரியான அந்த ஆங்கிளில் வச்சு ரெக்கார்ட் பண்ணும்போது ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஆனால் அந்த மழை அளவுகள்லாம் நம்ம பகிர்றோம் இல்லையா, அது மட்டும் இல்லாமல் சில நண்பர்களின் கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சில இன்ஃபர்மேஷன்ஸை நான் இங்கே ஃபீட் பண்ணுறேன். இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளின் நிலவரத்தை நான் இங்கே இணைச்சதற்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நண்பர் வந்து தொடர்பு கொண்டிருக்கிறார், அவருக்கு இது வந்து பயனுள்ள ஒரு விஷயமாக இருக்கலாம். அதனால தான் அதை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய கேள்விகளுக்கு டைரெக்டாக நம்மளால் பதில் வழங்க முடியலனாலும் ஒரு காணொலியாக பகிரும் பொழுது அதில் நம்மளால் வந்து பதில் வழங்க முடியும். ஸோ அந்த நோக்கத்தோடு தான் இந்த மாதிரியான காணொலிகளை நான் வந்து பகிர்றேன்.
வேணும்னா இந்த காணொலியில் கூட நம்ம கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள்லாம் வழங்கலாமே, தப்பே கிடையாது. ஸோ வழங்கிடுவோம். காணொலியினுடைய லென்த் எப்படியும் ஆறு நிமிஷம் ஆகிட்டு, ஸோ இது எவ்வளோ நிமிஷம் போவோங்கிறது தெரியல. ஸோ கேள்விகளுக்கு பதில் வழங்குறது ஒன்றும் தவறு கிடையாது. பதினோரு கமெண்ட்டுகள் இருக்குது. இந்த பதினோரு கமெண்ட்ஸுக்கும் பதில் வழங்கிடலாம். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, Sri Lanka particular rain very good thanks அப்படின்னு சொல்லியிருக்காரு. Super bro. ஆக்சுவலாக இது நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். இது வந்து நேற்று வரைக்கும் அந்த மாதிரி இல்லை கண்டிஷன் நேற்று. அதனால தான் அக்கரைப்பட்டிலேருந்து ஒரு நண்பர் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி கேட்டிருந்தார். நீங்கள் சொல்லியிருந்தீங்க, பட் ஆனால் கண்டிஷன் எல்லாமே இருக்குது, கிழக்கு திசை காற்று வீசுது, ஆனால் மழை பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி. அடுத்த சில மணி நேரங்களில் பதிவாகும், இன்னைக்கு பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர்கிட்ட சொன்னேன். ஆக்சுவலாக மட்டக்களப்பு மாதிரியான இடங்களில் மழை பதிவாகி இருக்கிறது, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. தற்பொழுதும் இலங்கையினுடைய தெற்கு பகுதிகளின் சில இடங்களில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. அதுக்கப்புறம் ராமசாமி அப்படிங்கிறவர் வந்து, அண்ணா புளுத்தி பழுத்தி கலை சொல்லுங்க சொல்றீங்க, அது என்னது பழுத்தி கலை எனக்கு தெரியல, அவர் என்ன சொல்ல வந்திருக்கிறாருங்கிறது எனக்கு புரியல. Stephen double two nine one three, வணக்கம் நண்பரே, புதுக்கோட்டை மாவட்டம் மிமிசல் கோட்டைப்பட்டினம் ஆகிய கடலோர பகுதிகளில் இருபத்தோரு நாட்களாக நனைக்கும் மழை கூட இல்லை, எப்போது எதிர்பார்க்கலாம்? அடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சுழற்சி இருக்கு. சுழற்சி மேலும் நகரும் பொழுது அது இலங்கைக்கு தெற்கிலோ அல்லது தெற்கு இலங்கையிலோ அல்லது குமரிக்கடல் பகுதிகளிலேயோ நிலை கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக இங்கேயும் கன்வர்ஜென்ஸ் வந்து நல்லா தான் இருக்கும். அதனால பதினைந்தாம் தேதி அன்று அல்லது பதினாறாம் தேதி அன்று நம்ம மழையை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் உங்கள் பகுதியில், புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில். ஸோ உங்களுக்கான பதில் கிடைத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். டேவிட் தங்கராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து, தூத்துக்குடி, நான் இருக்கும் வீட்டில் காலை எட்டு நாற்பத்தைந்து முதல் ஒன்பது பதினைந்து வரை, மதியம் இரண்டு பதினைந்து முதல் இரண்டு முப்பது மணி வரை பதினைந்து மில்லிமீட்டர் மழை பதிவாகி உள்ளது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு டேவிட் தங்கராஜ். அவருக்கு நம்மளுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். மகிழ்ச்சியாக இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னும் நல்ல மழை பதிவாகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய சுற்றுகளிலும் கூட தூத்துக்குடி மாவட்டத்தில் நல்ல மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையோட காத்திருக்கலாம். சே சே அப்படிங்கிற மாதிரி ஒரு நண்பர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி சுத்தம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எந்த அர்த்தத்தில் அவர் சொல்றாருன்னு தெரியல. ஸோ மழை பதிவாகலை அப்படிங்கிற அந்த வருத்தத்தில் ஒரு விரக்தியில கூட அவர் வந்து சொல்லியிருக்கலாம். அது அப்படிதான். வடகிழக்கு பருவமழை அந்த பகுதிகளுக்கு ரொம்ப ஃபேவரபுளான காலகட்டம்லாம் கிடையாது. ஆக்சுவலாக இது நிதர்சனமான உண்மை, இதை நம்ம ஒத்துக்கணும். கடலோர பகுதிகளுக்கு அதிக பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடிய ஒரு மழை தான் வடகிழக்கு பருவமழை. அதில் உட்பகுதிகளும் பலனடையும். இப்போ திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதிகள்னு நம்ம பார்க்கும்பொழுது கொடைக்கானல் இருக்கிறதுனால இப்போ கிழக்கு திசை காற்று வீரியம் பெற்றிருந்தால் கூட கொடைக்கானலுக்கு சில அட்வான்டேஜஸ் என்பது இருக்கிறது. ஒரு மலைப்பாங்கான இட இடத்திற்கு என்ன மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் இருக்கோ ஜாகிரபிக்கலாக அந்த மாதிரியான ஒரு அட்வான்டேஜ் கொடைக்கானல் பகுதிக்கு இருக்குது. அதற்கு நெருக்கத்தில் இப்போ பழனியிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்கு பருவமழை வந்து ரொம்ப சூப்பராக பதிவாகணும், கடலோர பகுதிகளில் பதிவாகிற மாதிரி பழனியில் பதிவாகணும்னு எதிர்பார்த்தோம்னாக்கா அது வந்து வேலைக்காகாது. ஆனால் காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்படும் பொழுது அதன் வாயிலாக திடீர்னு பழனியில் வந்து நல்ல மழையெல்லாம் பதிவானுச்சுனாக்கா மகிழ்ச்சி கொள்கிறோம். சுழற்சி ஒருவேளை உள்ளே ஊடுருவி அதன் தாக்கத்தினால உட்பகுதிகளில் மேற்கோள் மாவட்டங்களில் பழனி மாதிரியான இடங்கள்லாம் வலுவான மழை பதிவானுச்சுனாக்கா அந்த நேரத்துலேயே நம்ம வந்து மகிழ்ச்சி கொள்வோம். ஸோ இப்படி தான் பாசிபிலிட்டி வந்து இருக்கும். ஃபெங்கல் லாஸ்ட் இயர் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, ஃபெஞ்சல் புயல் அப்படிங்கிற மாதிரி தமிழில் சொன்னாங்க. அந்த புயல் வந்து கடலோர பகுதிகளில் கனமழை பொழிவை ஏற்படுத்தியது உண்மை. விழுப்புரம் மாவட்டத்தில் மூணு நாள் அது வந்து கனத்த மழை பொழிவை சில பகுதிகளில் ஏற்படுத்தியதும் உண்மை. அதன் பிறகு அது உள்ளே நகர்ந்து சென்று வரலாறு காணாத ஒரு மழை பொழிவை ஊத்தங்கரை மாதிரியான இடங்களில் ஏற்படுத்தியதும் உண்மை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நிலச்சரிவை ஏற்படுத்தி சில உயிரிழப்பு சில உயிரிழப்புகளுக்கு காரணமாக இருந்ததும் உண்மை. அப்போ ஒரு சுழற்சி உள்ளே நகரும்பொழுது எவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்னு பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பாசிபிலிட்டி இருந்ததுன்னா மழை வந்து கிடைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு பகுதி வந்து பொதுவாகவே இந்த மாதிரியான காலகட்டத்தில் அதிக பலனுக்குள்ளாகக்கூடிய ஒரு பகுதி வந்து கிடையாது. அதனால சாதகமான அமைப்பு வந்து மழை பதிவானுச்சுன்னா மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்க. இஸ்ரவேல் பரமானந்தம், தென்காசி மாவட்ட கிழக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டம் மேற்கு பகுதி, அதாவது கயத்தாரில் மேற்கே தேவர்குளம் சுற்று வட்டாரம் இதுவரை தூறல் கூட பதிவாகவில்லை. ஊத்துமலை சுற்று வட்டாரம் தூறல் கூட இதுவரை பதிவாகவில்லை. சங்கரன் கோவிலில் கூட இதுவரை தூறல் மழை கூட பதிவாகவில்லை. கனமழை கனமழை என்று சொல்றீங்க, இதுவரை பெய்யவில்லை. உளுந்து பயிர் எல்லாம் வாடி கருகிவிட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். இவரும் நம்மள ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நண்பர் தான். கனமழைங்கிறது நம்ம சொல்லும் போதே என்ன சொல்றோம்னாக்கா ஒரு பரவலான கனமழைன்னு சொல்றது கிடையாது. கனமழைக்கான அப்ரிவேஷனை முதல்ல நீங்க மாத்திக்கோங்க. இன்னைக்கு காலையில கூட சில விஷயங்கள் வந்து எனக்கு வந்து தெரிய வந்தது. இன்னைக்கு சாயந்தரம் எங்கள் வீட்டில் நான் வந்து பேசிட்டு இருந்தேன் அலைபேசியில். எங்கள் அப்பா வந்து என்கிட்ட வந்து சொன்னார், என்னடா குரோம்பேட்டில் தண்ணி நிற்கிதாம்ல அப்படின்னு சொல்லி. நான் வந்து என் பையனை ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போய் விட்டேன் காலையில். மத்தியானம் சாப்பாடு கொடுக்க ஸ்கூலுக்கு போனேன். ஜிஎஸ்டி ரோட்டுக்குள்ளே தான் ட்ராவல் பண்ணி போனேன். சாயந்தரம் போய் அவனை பிக்கப் பண்ணிட்டு வந்தேன். இதற்கு நடுவில் மழை வந்தது. அவனை நான் ஸ்கூலுக்குள்ள கொண்டு போய் விட்ட பிறகு அவனுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு முன்னாடி மழை வந்து வந்தது. சாப்பாடு கொடுத்துட்டு அதாவது கொடுக்க போகும்போது தூறல் மாதிரி போட்டுக்கிட்டு இருந்தது. அதன் பிறகு மழை வந்து பதிவானுச்சு கொஞ்சமாக.
பட்டு சாலையிலலாம் தண்ணி நின்ன மாதிரி நான் வந்து பார்க்கல. பட் செய்தி ஊடகத்தில் மெயின் ரோட்டில் தண்ணி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி அவங்க வந்து வீடியோ எடுத்த இடத்துல வந்து தண்ணி நின்று இருக்கலாம். பட் இது வந்து எல்லா இடத்துக்கும் வந்து பொதுவான ஒரு விஷயம் கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் கனமழைனாக்கா கனமழை பதிவாகி இருக்கு, பதிவாகலன்னா கிடையாது. ஆனால் பரவலாக பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ அப்படிதான் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. தென்காசி மாவட்ட பகுதிகளிலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட காத்திருக்கலாம். வடகிழக்கு பருவமழையில் நம்ம ஒரு கட்டம் வரைக்கும் இப்படி தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். பட் பேஞ்சுதுனாக்கா விட்டு சாத்து சாத்துன்னு சாத்திரும். ஏன்னா இந்த ஓக்கி புயல் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது வந்து ரொம்ப நேரமாக அந்த குமரி கடல் பகுதிகளில் தான் சுற்றிட்டு கிடந்தது. அது அரபிக்கடலுக்கு போவோம் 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 புயலாக மாறும்னு வந்து எல்லாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தது. பட் ஒரு ரெண்டு மூணு நாளாக அது வந்து எக்ஸ்பெக்டேஷனில் தான் இருந்தது. யாரும் பெருசாக அதை எடுத்துக்கல. எதிர்பார்க்காத நேரத்தில் அது வந்து நகர்ந்து ஒரு சாத்து சாத்தான மழையை வந்து கொடுத்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இயற்கையில் வந்து எல்லாம் தற்காப்புக்காக சொல்கிறது தான். நம்ம கனமழைன்னு சொல்லும் பொழுது அது வந்து ஒரு ஐம்பது மில்லிமீட்டர் நூறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவானால் அது வந்து கனமழை தான். நூறு மில்லிமீட்டர் அளவு மழைனாக்கா அது வந்து கனமழை தான். அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. நூற்றி இருபத்தஞ்சி மில்லிமீட்டரை தாண்டிட்டாலே அது வந்து கனமழை தான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை நடப்பதற்கான வாய்ப்புகள் சில இடங்களில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் நம்ம வந்து சொல்கிறோம். நேற்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் மயிலாடி சுற்று வட்டார பகுதிகளில் நூற்றி இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ அந்த மாதிரி இது வந்து எல்லா பகுதிகளுக்கும் பொருந்தாது. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய அந்த எச்சரிக்கைகள் வந்து இருக்கும். இது வந்து ஒரு தற்காப்புக்காக கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை தான். உங்கள் பகுதியில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, மழை பதிவானா நம்ம வந்து அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ள வேண்டியதுதான். திருச்சி மாவட்டம் மணப்பாறை துவரங்குறிச்சி பகுதிக்கு மழை வருமா இல்லையா, பெருமாள் பெருமாள் அப்படிங்கிற நண்பர் வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. மழை வந்தால் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்க. என்கிட்ட நீங்கள் வந்து வருமா இல்லையா அதெல்லாம் வேணாம், ரகு வர மாதிரிலாம் கேட்காதீங்க, அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. வரும், there is a possibility. So நம்பிக்கையோட காத்துருங்க. வருமா வராதா, வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. ஆக்சுவலாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அசம்ஷன் அடிப்படையில் சொல்கிறது தான். சுழற்சி இருக்கிறதுனால there is a possibility அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். நீங்கள் ஒன்றும் கடலோரத்தில் இல்லை இல்லை கடலோரத்தில் இருக்கிற பகுதிக்கு தாங்க வடகிழக்கு பருவமழை அதிக பெனிஃபிட்டை வந்து கொடுக்கும். உட்பகுதிகளில் அப்பப்போ பெனிஃபிட் வந்து இருக்கும். அதுவும் இதோட பாத் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிறதுனால உட்பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக நம்ம வைக்கிறோம். உங்கள் பகுதியில் மழை கிடைச்சதுன்னா அதை மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அடுத்த கேள்வி வந்து Seshadri Sami, Thuraiyur no rain Trichy district அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். துறையூர் வந்து அவ்வளோ ஒன்றும் ஃபேவரபுளான ஸ்பாட்லாம் கிடையாது வடகிழக்கு பருவமழைக்கு. அது முதல்ல நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன் ஓப்பனாக. அதனால் உங்களுக்கு வந்து தோணலாம் என்ன அவர் இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி. பட் இதுதான் நிதர்சனமும் கூட. சில கேள்விகளுக்கு யதார்த்த நிலையை சொல்லியிருக்கிறேன், அதுதான் உண்மையும் கூட. அவ்வளோதான் அந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.